வாழ்கோளமுடன் இரு உங்களுக்காக ஒரு அரசன் அரசர் மன்னர் வாழ்ந்த ஒரு அழகான கிராமம் அந்த காலத்தில் உள்ள அரசவை தான் அப்போ அந்த நாட்டில் மன்னர்களும் அரசரும் ஒரு நடக்குது இதை கூட்டம் நடக்குது அப்போ அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க அரசர் என்ன சொல்கிறாரு மக்களுக்கு ஏதாச்சும் நம்ம நல்லது செஞ்சாகணும் நம்ம நாட்டு மக்களுக்கு ஏண்டா அந்த காலத்துலலாம் அரசர் ஆட்சி தானே அப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க என்ன நல்லது செய்யலாம் அப்படின்ற மோசம் நம்ம வந்து இரவை பகலாக்கணும் பகலை இரவாக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துகிறாங்க மனதாக அப்போ அரசர் எடுத்துட்டார்ல அந்த சட்டத்தை நிறைவேற்றி ஆகணும் அப்போ அமலு வந்துருச்சு அமளுக்கு அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துடுச்சு அப்போ அந்த காலத்தில் வந்து மகாபாரத்தில் வந்து சூரியனை மறைச்சு போர் நடந்துச்சு அப்போ வந்து துரியவரன் கர்ணன் இதெல்லாம் ஒரு வாதம் நடந்துச்சு அது வந்து கிருஷ்ணன் செஞ்சார் அப்போ ஒரு சாதாரண மனிதன் என்ன செய்ய முடியும் அப்போ என்ன பண்ணுறாரு பகல் நேரத்தில் செய்கிற வேலை எல்லாமே இரவு நேரத்தில் செய்யணும் இரவு நேரத்தில் செய்கிற எல்லா வேலையும் பகலில் செய்யணும் அப்படின்னு ஒரு அதே இரவு பகல்ண்டு அவங்க முடிவெடுத்து எடுத்து காவலாளையெல்லாம் தெருவில் போட்டாங்க நைட் செய்கிற வேலை எல்லாமே வந்து பகலில் செய்யணும் பகலில் செய்கிற வேலைக்குள்ள நைட் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்துறாங்க அப்போ அப்போ எல்லாருக்கும் தொழிலாளி காவலாளி உள்ளே அணைக்கான இருக்காங்க பகலில் யாருமே இருக்க மாட்டாங்க பகலில் வந்து கால் டாப்பாக போட்டு உள்ளே தூங்கிடணும் நைட்டு வந்து யாருமே தூங்கக்கூடாது பகல் என்ன வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும் அப்படின்ற முடிவெடுத்து சட்ட அமலுக்கு வந்துடுச்சு மக்கள் எல்லாமே அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாமே கிராமாசியில் எல்லாமே வருத்தப்படுறாங்க என்னடா இப்படி மண்ணை இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாரு நம்மளை நிவேதனப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி நிறையா மக்கள் புலம்பிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க சிரமப்படுறாங்க ஏன்டா பகலில் செய்கிற வேலை நைட் செய்யணும் நைட் செய்கிற வேலை செய்கிற மோசம் மக்களுக்கு சிரமம் தான் இருக்கணும் இது வந்து எல்லாருக்கும் இயல்பு ஏண்டா அந்த காலத்தில் பொதுவாக அரசர்களுக்கு கொஞ்சம் புத்தி கம்மியாக தான் இருக்குமா இப்படிலாம் ஒரு முடிவு எடுத்து செஞ்சிட்டாங்க அப்போ அந்த ஊரில் வந்து பகலில் யாருமே இருக்க மாட்டாங்களே ஏண்டா மயான காட்சி மாரி காட்சியளிக்கும் திருவிழா அப்போ ஒரு தூரத்தில் வந்து ரெண்டு பேர் நல்லா ஒரு ரெண்டு பேர் புத்திசாலியான மனிதர்கள் அந்த ஊருக்கு வராங்க அப்போ வார மாதம் அப்போ அவங்க வந்து என்னடா ஊர் இப்படி இருக்குது ஊரில் எந்த ஒரு பகலில் ஒரு ஆளுங்கான மனமார்ந்தைங்கான எதுவும் தெரியல என்னமோ ஒரு மயான காட்சி மாரி காட்சி அளிக்கிறேன்னு அப்படி அவிச்சித்திரமாக இருக்குதுன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு வராங்க அப்போ அதில் ஒருத்தர் ரெண்டு வாரத்தில் ஒருவர் சிறுநீர் கழிக்கிறார் சிறுநீர் கழிக்கிற மாதம் காவலாளி தப்புன்னு பிடிச்சிட்டேன் யாரா நீ எங்கள் ஊரில் வந்து இரவு நேரத்தில் கா சிறுநீர் கழிக்கிறார் என்னால் இரவு நேரத்தில் சிறுமி அட ஐயா காவலர் ஐயா இது பகல் ஐயா இரவு நேரம் இது எங்கள் ஊரில் இதாண்ட இரவுன்னு சொல்லி பிடிச்சிவிட்றார் அப்போ பிடிச்சி போய் அரைமணிக்கு கொண்டு போயிட்டாங்க அப்போ மறுநாள் அந்த அரசர் கேட்குறாரு எது இன்னைக்கு எதுங்க எதுவும் பஞ்சாயத்து இருக்கா என்ன கேட்குறாரு எது இப்படி கேட்குறாரு எதுவும் அப்படின்னு மச சொல்கிறாங்க ஐயா நேற்று நைட்டு வந்து ஒரு ஒருத்தர் ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க அந்த பிடிச்சிக்க வந்துருக்கோம் நீங்கள் தான் தண்டனை கொடுக்கணும் அப்படின்றாங்க என்ன மச இப்படி சிறுநீர் கழிச்சாங்க பிடிச்சிக்கிட்டோம் அப்போ மன்னர் சொல்கிறாரு ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து இரவு நேரத்தில் சிறிது கழிச்சிங்க அதனால் வந்து உங்கள் ரெண்டு பேத்துக்கும் தூக்கு தண்டனை அப்படின்றாரு தூக்குத்தண்டனை உடனே இவங்க ரெண்டு பேத்துக்கும் சரி ஐயா சரிங்கய்யா நான் தூக்கு தண்டனை வாங்கிக்கிறான் அப்போ ரெண்டு பேரில் ஒருவர் சொல்லியிருக்காரு எனக்கு தூக்கு தண்டனை போடுங்க எனக்கு தூக்கு தண்டனை கொடுங்க மாறி மாறி சொல்லிட்டு வந்துருக்கோம் அப்போ அந்த மரசார் கேட்டிருக்காரு ஏயா சா போகிறேன்னு முடியாடுச்சு எதுக்கு ரெண்டு பேர்த்து யார் சுத்தம் ஐயா அப்படின்றாரு அதில் ஒரு புத்திசாலி என்ன சொன்னார் அவரு ஐயா யார் முதல் நீங்கள் தூக்குத்தண்டை வரும்ங்களோ அவங்க போய் மேலோகத்தில் இந்திரலோகத்தில் அரசன் பதவி கிடைக்க போகுது அதனால் என்னையமோ தூங்குதுன்னு விடுங்க நான் போய் அந்த அரசன் பதவியை கைப்பற்றிக்கணு இருக்காரு இவர் என்ன பண்ணிட்டார் அரசர் ஏண்டா நீங்கள் வந்து ஒரு சாதாரண மனிதர் நீங்கள் போய் அரசன் பதவியை பதிக்கிறதா நானும் மன்னரும் நாங்கள் ரெண்டும் தூக்கிட்டு நாங்கள் போய் அந்த அரசன் பதவி வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க தூக்கு சேர்த்தாங்க அப்போ இந்த ரெண்டு புத்தையும் அந்த நாட்டை கைப்பற்றிக்கிட்டாங்க இன்றைக்கி நம்ம நாடு நிலம் அப்படித்தான் இருக்குது அது வேறு நமக்கு எதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பிடலாம் ஆரம்மனை கோழி அம்மியை உடைக்கும் இதை வர சொன்னால் கூட இதுவரை ஒரு ஃபுல்லாக பயப்போம் நாட்டில் ஏண்டா இன்றைக்கி புத்திசாலி தினமாக எல்லாம் யோசித்து நம்மளை எல்லாம் முட்டாளாக்கி கொண்டு இன்றைக்கி இந்த நாடு இங்கேயே போய் இருக்கிறது நம்மளும் அதை பின்னாடி பயணித்து கொண்டிருக்கோம் இதுதான் உண்மை ஏண்டா இன்றைக்கி புத்திசாலி தினமாக நிறையா பேர்கள் நரிவலை பார்த்து தன்னை ஏமாற்றி எல்லாத்தையும் ஏமாற்றி கொண்டு இன்றைக்கி நாடு ஒரு பக்கம் நாசம் கொண்டு போய் கொண்டிருக்கு இது எந்த சொல்கிறது இன்றைக்கி அதாவது ஒரு பழம்னு சொல்லுவாங்க மூளையில் பழம் உள்ள யோசிச்சாண்டா பின்னாடி பிரச்சனை வரும் எலும்பு உள்ள பிரச்சனைச்சுன்னா அப்பயே ஒரு சண்டை வந்து முடிஞ்ச கொண்டுவாங்க இன்னைக்கு இன்றைக்கி நிறையா வந்து மூளையை பழம் யூஸ் பண்ணி மக்களை எல்லாம் ஏமாற்றி கொண்டு அதாவது வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஏழை எளியோர்கள் இன்னும் ஏழை எளியோராக இருக்காங்க சாமர்த்தியமானவர்கள் செல்வாக்குள்ளவர்கள் பயன்படுத்தி அவர் வாழ்க்கையை முன்னு சென்று கொண்டிருக்கிறார்கள் இதுதான் இன்றைய நம்ம நிலைமை எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதத்துடன் வாழுங்கள் வாய்மே வெல்லும்